வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, அன்பு செல்லங்களே. ஒரு அருமையான குறள் மற்றும் கதை சிந்திப்போம். அந்த நாட்டில் ஒரு மன்னன் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். அந்த மன்னனுடைய அமைச்சரவையில் மதியழகன் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் இருந்தார். பேருக்கு தகுந்தாற் போல நல்ல மதியூகம் கொண்ட அமைச்சர். மன்னனுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவார். மன்னருக்கு மதி அழகனை மிகவும் பிடிக்கும். ஆனால் மற்ற சக அமைச்சர்களுக்கு மதியழகனை அவ்வளவாக பிடிக்காது. என்ன அமைச்சர் வந்து நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார், மன்னர் வந்து அவரையே வந்து பாராட்டுகிறார், எந்த வேலையாக இருந்தாலும் அவரிடமே சொல்கிறார், அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், நம்ம எல்லாம் அவ்வளவாக கண்டுகொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு பொறாமை எண்ணம் மற்ற அமைச்சர்களுக்கு வந்தது. மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து ஒன்று கூடி என்ன முடிவு செஞ்சாங்க அப்படின்னா, மதிவேந்தனை, அதாவது மதி அழகனை எப்படியாவது தரம் தாழ்த்த வேண்டும், கேவலப்படுத்த வேண்டும் என்று எண்ணினார்கள். இதற்கு ஒரு திட்டம் தீட்டினார்கள். அதாவது என்ன செய்வது என்றால், நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து நீங்கள் சரியாக சொல்லிவிட வேண்டும் என்று ஒரு அமைச்சர் எழுந்து மதி அழகனிடம் கேட்க வேண்டும். இன்னொருவர் என்ன செய்ய வேண்டும்? அதை ஆமோதிக்க வேண்டும். அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நீங்கள் சரியாக சொல்லிவிட்டால் நீங்கள் வந்து திறமையான அமைச்சர், அவர் நல்லவர். மதியழகன் வந்து எல்லோரும் நினைக்கிறத வந்து சரியாக சொல்லுவார், அப்போ அந்த வகையில் வந்து இந்த அமைச்சர் நினைப்பதையும் சொல்லிவிடுவார் என்று இன்னொரு அமைச்சர் கொஞ்சம் உற்சாகப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் பேசிக்கிட்டாங்க. இந்த கேள்வி கேட்குறார் பாருங்க, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நீங்கள் சரியாக சொல்லிவிடணும் அப்படிங்கிற அமைச்சர் என்ன திட்டம் என்றால், மதியழகன் சொல்கின்ற விடைக்கு எதிர்ப்பதமாக சொல்வது அப்படிங்கிறது தான் திட்டம். அப்போ அடுத்த நாள் அமைச்சரவை கூடுகிறது. ஒரு அமைச்சர் வந்து எழுந்து மன்னரிடத்தில் மதி உல மதி அழகன் வந்து ஒரு சிறந்த அமைச்சர், அவர் வந்து நல்ல மதியூகம் கொண்டவர், மன்னனுக்கு மிகவும் பிடித்தமான அமைச்சர். அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் சரியாக பதில் சொல்லிவிடுவார். குறிப்பாக நாம் என்ன நினைக்கிறோமோ அதையே கூட சரியாக சொல்லிவிடுவார் அப்படியெல்லாம் புகழ்ந்துட்டு, இப்போ பாருங்கள், ஒரு இன்னொரு அமைச்சர் அவர் பேரை சொல்லி அவர் ஒரு என்ன நினைக்கிறாரோ அதை வந்து மதியழகன் சரியாக சொல்லிவிடுவார் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இன்னொரு அமைச்சரை எழுப்பி விட்டார். இப்போ அவர் வந்து எழுந்தார், கேள்வி கேட்டார். அவன், மாண்புமிகு அமைச்சர் மதியழகன் அவர்களே, நான் என்ன நினைக்கிறேன் என்பதை நீங்கள் சரியாக சொல்லிவிட வேண்டும் அப்படின்னு அவர் கேட்டார். மதியழகன் ஒரு நிமிடம் யோசித்தான். இவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு திட்டத்தோடு வந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான். ஆக அமைச்சரை நீங்கள் கேளுங்கள், கேள்வி கேளுங்கள் அப்படின்னு சொல்லி மதியழகன் சொன்னான். இப்போ அமைச்சர் சொன்னார், நான் என்ன நினைக்கிறேன் என்பதை நீங்கள் சரியாக சொல்லிவிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். மதியழகனும் சரின்னு ஒத்துக்கிட்டு, அமைச்சரே, நீங்கள் வந்து நம்முடைய மன்னர் நீண்ட காலம் வாழ வேண்டும், இன்னும் அவருடைய ஆட்சி பரப்பை விரிவுபடுத்த வேண்டும், அவர் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு மதியழகன் சொன்னான். இப்போ அமைச்சருக்கு வந்து பெரிய சிக்கலாகி போச்சு. இந்த பதிலை மறுக்க முடியாது. இல்லை இல்லை நான் அப்படிலாம் நினைக்கல, மன்னன் வந்து நீண்ட காலம் வாழ வேண்டும்லாம் நான் நினைக்கலை அப்படின்னு சொல்ல முடியாது. சொன்னால் இந்த அமைச்சருக்கு மன்னன் வந்து தண்டனை கொடுத்துருவான். அப்போ என்னை பற்றி நீ நீ நினைக்கலையா, அப்போ என்னை பற்றி தாழ்மையாக நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி இவருக்கு தண்டனை. அப்போ என்ன ஆகி போயிடும், கேள்வி கேட்ட அமைச்சருக்கு பெரிய சிக்கல் ஆகி போயிடும். அதனால் அவர் என்ன செஞ்சார், ஆமாம் மன்னரே, நான் அப்படி தான் எண்ணினேன், அதைத்தான் நினச்சேன், நீங்கள் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி அவையில் வந்து ஒத்துக்கிட்டார். இதன் மூலம் மதிவேந்தனுடைய புகழ் மேலும் சிறப்படைந்தது. மன்னர் மதி அழகனை பாராட்டினார். மற்ற அமைச்சர்கள்லாம் வெட்கி தலை குனிந்தார்கள். அதனால் இந்த கதையிலேருந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், பொறாமைப்படக்கூடாது. அதே நேரத்தில் அறிவு ரீதியாக எதையுமே சிந்திக்க வேண்டும். இப்போ அந்த வகையில் இதுக்கு பொருத்தமான ஒரு குறள் என்ன அப்படின்னு சொன்னால், அதிகாரம் எழுபத்தி மூணு, அவையஞ்சாமை. குறள் எண் வந்து எழுநூற்றி இருபத்தி மூணு. பகையத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். அருமையான குறள். பகையை வென்று முடிப்பார்கள் வீரர்கள்.
எதிரி நாட்டு படையை துணிச்சலோடு செயல்பட்டு போரில் வெல்வார்கள். அது கூட வந்து ஒரு பெரிய செயல் கிடையாது, அது ஒரு வழக்கமான செயல்பாடு தான் அப்படின்னு சொல்கிறாரு ஐயன் திருவள்ளுவர். ஆனால் சான்றோர்களுடைய அவையில், பலர் கூடியிருக்கிற அவையில் துணிச்சலோட கேள்விகளை எதிர்கொண்டு தகுந்த பதில்களை அளிக்கிறார்கள் பாருங்கள். தன்னுடைய எண்ணங்களை சரியாக வெளிப்படுத்துகிறார்கள், அனைவரும் புரிந்து கொள்ளும்படி. அதுதான் வந்து சிறப்பு. அவர் அது அரிய செயல், அவர் பெரிய ஞானி, அவர் திறமசாலி அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறார். ஆகையினால நம்ம என்ன தான் பெருசாக தெரிஞ்சுக்கிறோம் கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது கூட முக்கியம் இல்லை, அதை எப்படி வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்போ அதைத்தான் வந்து நம்ம இந்த கதை மூலமும் இந்த திருக்குறள் மூலமாகவும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த அருமையான குட்டி கதை மற்றும் திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் அது பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோம், பல அரசியல் தலைவர்கள் இந்த நிருபர்கள் பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் வந்து சூழ்ந்துக்குவாங்க, கேள்விகள் கேட்பாங்க. அதுக்கு உடனுக்குடனே வந்து சரியான பதிலை சொல்லணும். அதை திக்கி திணறி தடுமாறி எதையாச்சும் உளறி கொட்டினா அதை பெரிய பிரச்சனையாக்கி விட்ருவாங்க. இதுக்கெல்லாம் வந்து அந்த நிருபர்கள் சந்திப்பை, செய்தியாளர்கள் சந்திப்பை சந்தித்து சிறப்பாக பதிலடி கொடுப்பார்கள். நல்ல அரசியல் தலைவர்கள், திறமையானவர்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த பத்திரிகையாளர் சந்திப்பையே சந்திக்க மாட்டாங்க. அந்த மூலையில் உட்காந்துக்கிட்டு, ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வீரவசனம் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், சத்தம் போட்டு பேசுவாங்க. ஆனால் பலர் கூடி இருக்கிற அவையில் வந்து சமுக்கமாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் வந்து அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து திறமையற்றவர்கள், தகுதியற்றவர்கள். அவர்கள் ஆட்சி செய்வதற்கு தகுதியற்றவர்கள், நல்ல கல்வி கற்றவர்கள், எதையும் எதிர்கொள்ள தயாரானவர்கள், நல்ல சான்றோர்கள், அறிவு ரீதியாக சிந்திக்கக்கூடியவர்கள். அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த நாடு சிறந்த விளங்கும். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.